பொதுவா மனிதநேயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல போகும்பொழுது ஒரு சில பேர் ஆதரவற்று கிடப்பாங்க. அவங்கள பார்க்கும்பொழுது நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணும். சில உதவிகளையும் செய்வோம். ஆனா சில பேர் அதையெல்லாம் பொருட்படுத்தாம நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் சென்னையில ஒரு சம்பவம் கர்ப்பிணி பெண்ணுக்கு நடந்திருக்கு. சென்னையில ஒரு பரபரப்பான நேரம். பிரபல மருத்துவமனைக்கு முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாப்பு. அந்த பஸ் ஸ்டாப்ல அந்த கர்ப்பிணி பெண் நின்னுட்டு இருக்காங்க பஸ்ஸுக்காக. அந்த நேரத்துல அந்த பெண்ணுக்கு திடீர்னு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த பொண்ணு வயத்தை பிடிச்சுக்கிட்டு பக்கத்துல இருந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு பயங்கரமா அழுவ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணு கத்துறதை பாக்குற அக்கம் பக்கத்தினர் அந்த பெண்ணுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே கிட்ட வரல. எல்லாருமே வந்து நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் போனாங்க. ஆனாலும் நூறு பேர் இருந்தாலும் கூட அதுல ஒரு நல்லவராது இருக்கதானே செய்வாங்க. அந்த நல்லவர் ஒருத்தர் பார்த்துட்டு, ஐயோ இந்த பிள்ளைக்கு பிரசவ வலி தான் ஏற்பட்டிருக்கு போல, ஆம்புலன்ஸுக்கு யாருன்னா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது யாருமே முன் வரல. உங்கெல்லாம் பார்த்தா எனக்கே வெறுப்பாகுது, நானாச்சும் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூக ஆர்வலர் நேரடியா வந்து ஒரு அறக்கட்டளையை தொடர்பு கொள்றாரு. ஏன்னா இந்த பொண்ணுக்கு உதவி செய்ய பக்கத்துல அவங்க ரிலேஷன் கூட யாருமே இல்லை. சோ இந்த பொண்ணை காப்பாத்தணும்னா நாம எப்படியாச்சும் அந்த அறக்கட்டளையை தான் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா வந்து அந்த அறக்கட்டளை, அதாவது வித்யாராவோ அப்படிங்கிற அறக்கட்டளையை வந்து தொடர்பு கொண்டாரு. அவருக்கு ஃபோன் பண்ணதும் அவர் உடனடியா ஆம்புலன்ஸோடயே வந்துடுறாரு. உடனடியா அந்த மருத்துவமனைக்குள்ளார அட்மிட் பண்றாரு. அந்த பெண்ணை அட்மிட் பண்ண உடனே அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. உடனடியா அந்த பொண்ணு மயக்கம் தெளிஞ்சு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னை யாரு காப்பாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்போ உன்னை இவர் தாமா காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வித்யாராவ் வந்து சொல்றாரு. ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவரை கையெடுத்து பார்த்து கும்பிடுறாங்க. கும்பிட்டுட்டு அழுவுறாங்க. ஏமா அழுவுற, நல்ல விஷயம் தானே நடந்திருக்கு, உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயா எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, நான் வந்து கண்டிப்பா என் பையனுக்கு உங்களுடைய பேர் தான் வைப்பேன், உங்களுடைய பேர் என்னையா அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய பேர் வந்து வித்யாராவ், நான் ஒரு அறக்கட்டளையை எடுத்து நடத்திட்டு இருக்கேன், உனக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சொல்லுமா, ஏன்னா நீ ப்ரெக்னென்ட்டா இருக்க, எப்படி நீ தனியா வரலாம், உன் கூட உன் கூட யாருமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. என்னுடைய கதையை கேட்டீங்கன்னா நீங்களே கண் கலங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க. என்னுடைய கணவர் என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாரு. நான் வந்து குஜராத் மாநிலத்தை சேர்ந்த பொண்ணு, என் பேரு மனிஷா நெட்வர்லால். ஏமா நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் சடனா கேட்கும் பொழுது, என்னுடைய கணவர் இங்க சென்னையில மிகப்பெரிய ஐடி நிறுவனத்துல வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வந்துட்டாரு. அவரை நம்பிதான் நான் கழுத்தை நீட்டினேன். எங்க ஊர்ல தான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. எங்களுக்கு திருமணமாகி ஒரு ஒரு வருஷம் நல்லா தான் இருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா திடீர்னு ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம காணாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை நான் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சேன், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நானா எனக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு என்னுடைய வயித்தை கழுவிட்டு இருந்தேன். இதுக்கிடையில நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தப்போ என்னை விட்டுட்டு போகும்போது எனக்கு மூணு மாசம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே அதை கேட்டு இவரும் அழுகுறாரு. சரி விடுமா, அந்த ஆண்டவன் வந்து உனக்கு எப்பவுமே துணையா இருப்பான், நீ கவலைப்படாத. எனக்கு ஃபோன் பண்ணவரு இந்த விஷயத்தை தெரிஞ்சுதான் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாரு. அதாவது அவர் வந்து நீங்க தனிமையில இருக்கிறதா ஃபோன் பண்ணாரு, கடவுள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நல்லதா போச்சுமா, நீ என்னுடைய அறக்கட்டளையிலே வந்து ஜாயின் பண்ணிக்கோ, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைக்கு அந்த வித்யாராவ் அப்படின்ற ஒரு பெயரையே வைக்கிறாங்க. இந்த ஒரு சந்தோஷமான தருணத்தை தன்னுடைய முகப்பதிவு நூல்ல இந்த பதிவை அவர் பதிவிட்டிருக்காரு. அதாவது வித்யாராவ் பதிவு பண்ணியிருக்காரு. சமூகத்துல நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு பிரசவ வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் அப்படியே பார்த்தும் பார்க்காம தான் போனாங்க. சமூகத்துல இன்னும் நிறைய உள்ளங்கள் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டும் ரொம்ப உருக்கமா பதிவு பண்ணியிருந்தாரு. மேலும் வித்யாராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.